ஏய் பிரேமு, இங்கிட்டு ஃபோக்கஸ் ஆகுதா? ஒவ்வொருத்தராக வந்து வாங்கிட்டு போங்க. சார், ஒரு வேளைக்கு காணாமல் போயிடுச்சுன்னா இங்கே நம்ம எடுத்துக்கிடலாம், அதுக்காண்டி தான். ஆனால் ஆள் கம்மியாக தெரிஞ்சது, வந்துக்கிட்டே இருக்க ஆளுக்க. வெளியே இருந்திருக்காங்க உங்களுக்கு எண்ணெயில். குட்டி, நீ அந்த மாயா அந்த ரூபாய் எடுத்து இதில் வச்சிரு, அந்த மாட்டை கொடுத்துரும்.
ஏசி நேரில்
இதை வந்து அந்த மாட்டை கொடுங்க. அந்த இந்த நம்ம பையன் எடுத்துங்க.
இப்போ அடையாளம் வேறு.
சரி, நான் கொடுத்த வீங்கள.
என்ன வேண்டாம், என்னன்னா நீங்க எங்களுக்கு
ஏசி அட்டாக் வேண்டாமா?
நீங்க வேணா
ஆமாம், அடுத்தது பயல்காரில் சாமிக்கு செட்டு.
நம்ம போட வேண்டியது ரொம்ப ரூபா கொடுத்தாங்கன்னு போயிடும்.
சார் நீங்கள் வச்சுருங்க, இதை நீங்கள் வச்சுருங்க.
பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றமிகு நற்சீடனாய் அருள்மிகு பூவனநாதன் செண்பகவள்ளி அமர்ந்து அருள்பாலிக்கும் அகத்திய தீர்த்தமது அமர்ந்து அருள்நிலையாய் உலகை வலம் வரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புத சீடனாக வலம் வந்து ஏற்றமிகு நிலையாய் தன்னோடு இணைந்த உறவாளர்கள் தொடர்பாளர்களை சபை நாடி அழைத்து வந்து அமர வைத்து அவரவர்களுடைய கர்மவினை தீருகின்ற அற்புதமான புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு சித்தன் ஆசி பெற்று அகத்தியன் ஆதிசிவர் சூட்சம நூலிலிருந்து அருளாசிகள் பெற்று நடைபெறும் சச்சங்க பெருவிழாவில் காசி தலமதில் நடைபெறுகின்ற நிகழ்வினை உணர்த்தி யாவரையும் அழைத்து வந்து அமர வைத்து அற்புதமான ஏற்றம் கொண்ட நல்லாசிகளை அருள் இணை நிகழ்வாக நடைபெறுகின்ற யுகமாற்ற நிகழ்வு பணிக்கென ஏற்றமிகு படை வீரர்களை திரட்டும் பணிதனிலே தன்னையும் இணைத்து கொண்ட சீடனை வாழ்த்துகின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக உன்னோடு இணைந்த அற்புத சீடர்கள் யாவருக்கும் அருளாற்றல் கொண்ட காசி தலமதின் சற்சங்க பெருவிழா ஆசிகளை வழங்கி சபையோடு தொடர்பில் இருங்கள், சபைக்குள் இருங்கள், சபையாய் வாழ்ந்து வருகின்ற பொழுது இகலோகத்தில் வரும் இடர் இன்னல்களை தீர்க்கின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட உள் ஞானம் உங்களுக்குள் பிறக்கும் என்ற அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது செல்வராசு அழைச்சிட்டு வந்து மாரிச்சாமி அவர் பேர், கோயில்பட்டி பக்கத்தில் உள்ள பெருமாள்வட்டி அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் இருந்து 2 தடவை சபைக்கு வந்திருக்காங்க. சபையோட ஆற்றல் அடைந்து அங்கு கிளைச்சபை போடணும், சட்சங்கம் போடணும் அப்படின்னு சொன்ன நிலைகள் வந்து இங்கேருந்து போன உடனே அவங்ககிட்டயே நாள் கேட்டு பூஜை இல்லாத அன்னைக்கு உயர்வாக சச்சங்க நிகழ்வு நேரத்தை இங்கே வந்திருக்கிற எல்லாரும் மாரிசாமிக்கு உதவி செய்யுங்க, கூட இருங்க, ஒருங்கிணைப்பாக இருங்க. சபையோட வல்லமையை ஆற்றலை எல்லாத்தையும் சொல்லி உயர்வான தொடர்பாளர்களை வரவழைச்சி எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லி போன உடனே அந்த விஷயங்களை சொல்லுங்கள். முதல்ல அங்கனக்குள்ளே இருக்கிற கிராமமான கிராமத்தில் முதல்ல அதாவது பிரபஞ்ச சபை பக்கத்தில் இருக்கிற ஊரில் எந்த ஊர்லேயும் வந்து கிளைச்சபைகள் இல்லை. முதல்ல பெருமாள் பட்டியில் தொடங்கட்டும். அப்புறம் ஒவ்வொரு ஊராக வந்து இதில் ஏகப்பட்ட ஊரில் தொடர்புடையவங்க இருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்குள்ளையும் சொல்லி உங்கள் மூலியமாக சபைகள் தொடர்பாளர்கள் பெருகட்டும் அப்படின்னு சொல்லி மாரிச்சாமி செல்வராசு 2 பேரும் அவங்க கூட வந்து நீங்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு இருந்து, எங்களுக்கு யாரும் தெரியாது, அவங்க தான் உங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வருங்காலங்களும் நீங்களும் சபையோடு அறிமுகமாகி பிரபஞ்சத்துக்கு உழைக்கக்கூடிய சபை இது. அதுக்கு சபையோட சட்டத்திட்டங்கள் வேறு ஒன்றும் கிடையாது. பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும். பிரபஞ்சத்துக்கு கொடுக்கறது மூலமாக தங்களுக்குள்ள வினைநிலைகள்லாம் தீர்ந்து உயர்வான உன்னதமான உயர் தர்ம யுக பணியில் இவ்வளோ எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திய, அதற்குண்டான ஒரு சிவசபையோட பின்ப நிலைகளாக உங்கள் ஊர் கிளைச்சபை இருந்து அதன் மூலமாக இல் சபை கண்டு பிரபஞ்ச பயணத்திற்கு எல்லாரும் பணியாற்ற அந்த உயர் ஞான மார்க்கத்தில் போகிறவங்க சித்தர்கள் வழிபாடு இன்னும் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படின்னா சித்தர்கள் வழிபாடுனா அது வேணும் இது வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும்னு இகலோகத்தில் இருக்கக்கூடிய தடை நிலைகளை நோக்கிய பயணப்பட்டிருப்பீங்க. இங்கே வந்துட்டால் நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம், வந்துட்டு போய்கிட்டே இருந்தால் தடை நிலைகளெல்லாம் போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி எந்த விதமான வேண்டுதலும் வைக்க வேண்டாம். தபத்துலையும் சரி நீங்கள் வந்துட்டு போகலையும் சரி வந்து கோமாதா பூஜை போட்டு வணங்கி நின்று அகத்தியரோட சீடர் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லி உங்கள் நீங்கள் சபையை தலை மேலே வைக்கல, சபை உங்களை தலை மேலே வச்சு கொண்டாடும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி வரும் சற்சங்கத்தில் நீங்கள் அங்கே அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு Agathyar prapanja Rajyam அப்படிங்கிறத அந்த யூடியூப் சேனலில் சும்மா இருக்கையில் தாய்மார்களும் சரி சகோதரிகளும் சரி எல்லாரும் கூட சகோதரர்களும் சரி எல்லாரும் பார்த்து இங்கே இவ்வளோ 2 நாளாக இருந்திருக்கிய புது மனுஷனாக ஊருக்கு போங்க, உயர்வான நிலையை தேர்ந்தெடுத்து உயர்வான தளமாக இருக்கக்கூடிய எங்கேயோ ஒரு இடம் கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னைய அதற்குண்டான முயற்சியில் இறங்கி ரெடி பண்ணுங்க. அகத்திய பெருமான் சூழ எல்லாரும் வந்து சற்சங்கத்தை சிறப்பாக நிகழ்த்திடுவோம். ஓம் அகதி சாய நமகன்னு அகத்திய பெருமான்ட்டு அதுக்கு இங்கே அனுமதியும் வாங்கிக்குவாங்க. ஓம் அகதி சாய நமக.
முதன் முதலாக நகர்ப்புறங்களில் எல்லாம் அமைந்து வந்த பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளைச்சபை முதன் முதலாக ஒரு கிராமப்புறத்தில், ஒரு கிராமத்தில், கிராம வளாகத்தில் தொடங்குகின்ற முதல் கிளைச்சபை என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
அற்புதமாக தன்னோடு இணைந்த உறவாளர்களை, தொடர்பாளர்களை அழைக்கின்ற கணம் அவர்கள் அவர்களோடு வருகின்ற அற்புத நிலை, இறைநிலையை நோக்கிய பயணம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு வந்து எங்கும் எவர் போல் செல்லாது அற்புதமாக அமர்ந்து ஆற்றலாக நிகழ்வினையெல்லாம் கண்டுகளித்த அர்ப்பணிப்பு மிக்க அத்தகைய நிலையினை அகத்தியம் கண்டோம், வாழ்த்துகின்றோம். முயற்சி எடுங்கள், திருவினையாக்குவது குருவின் நல்வினை என்று வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக. நீயே கொடுத்துரு, நான் நீ கொடுத்துரு கொடுத்துரு பொம்பளை ஆளுக்களுக்கு நீ கொடுத்துரு.
போய் கிளைச்சபையை அமைச்சிடணும். போன உடனே அதுக்கு இது உங்கள் ஊர் என்னது, அடுத்து வெங்கடாசலபுரத்துக்கு போயிடுவோம். பெருமாள் வட்டியை முடிச்சுட்டு இந்த கூட்டத்தை அப்படியே கூப்பிட்டு அது உங்கள் ஊருக்கு போயிடுவோம். என்ன வெங்கடாசலபுரத்தில்? சரி ரைட்டு, எல்லா ஊர்லேயும் மாட்டிடுவோம். முதல்ல பெருமாள் வட்டியிலேருந்து ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. எந்த ஊர்லேயும் கிராமங்களுக்கு கிளைச்சபை கொடுக்கல.
வினைகளை வேறறுக்கின்ற பரந்தாமனுடைய நாமம் கொண்ட பெருமாள் பட்டியிலிருந்து துவங்குகின்ற அத்தகைய கிளைச்சபை விரிவடைய அகத்தியனுடைய ஆசிகள்.
ஓமா சரி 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 சரி. ஆமாம், அதாவது சபையோட நோக்கம் தெரியணும்ல. சும்மா இப்போ வந்து நீங்கள் ஒரு 2 நாள் உட்கார போய் உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. நீங்கள் தான் அப்படியே மைண்ட்
வெகு விரைவாக அமையக்கூடிய பெருமாள்பட்டியின் கிளை சபையின் சத்சங்கத்தில் வந்தமர எத்தனித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன். வெகு விரைவாக அமையட்டும் கிளை சபை, வந்து நடத்துகிறோம் சத்சங்கத்தை என்று உரைத்து பரிபூரண ஆசிகளையும் அளித்து அதற்கான பணிகளை உங்களுடன் சேர்ந்து நானும் பாம்பாட்டியும் செய்வோம் என்றதை ஊர்ஜிதப்படுத்தி நீ நினைப்பதெல்லாம் சரிதான் என்ற நம்பிக்கையும் அளித்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
இருங்க இருங்க, சரி எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. விஸ்வாமித்திரன் வாரேன்னு சொல்லிட்டார் உங்கள் ஊருக்கு.
சித்தனவன் அருள் ஈடற்ற நிலையாய் உனக்குள் நிற்கும். உன்னுடைய மனையாள் இத்தலம் வரா நிலையில் வருத்தப்பட்டு நிற்கின்ற நிலை தேவையில்லை என்று உரைக்கின்றோம். அது இயற்கை சூழல் என்று உரைத்து ஆற்றல் கொண்டு அவளும் உன் அருகில் நின்று கொண்டிருக்கின்றாள். அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் என்று நல்லாசியை சீடனுக்கு சிவமகா வாலைச்சித்தன் திருக்கரங்களின் மூலம் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
வாங்கிட்டீங்களா? ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் அற்புதமான சங்கரன் நாமம் கொண்ட சீடனே, ஏற்றம் கொண்டு சபை நாடி வந்து நின்று சபை திருப்பணிகளை ஆற்றி வருகின்ற சீடனே,
ஒதா ஒதா காலில் காலில் விடக்கூடாது. ஒதா ஒதா.
அருள்நிலையான ஆசிகளை எங்கு சென்று விட்டான் நரைமுடி கிழவன்?
சங்கரன்.
அவனுக்கும் பிரபஞ்ச மகாசபை சிவமகா வாலைச்சித்தன் ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.